ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, electricity bill. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறப்ப எப்போதுமே electricity bill அதிகமாக தான் வரும். அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லை எப்படி குறைக்கிறது, அதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறப்ப தெரிஞ்சிடும் நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோன்னு. solar panel மூலமாக electricity bill எப்படி கம்மி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரியும் இந்த solar எனர்ஜியை பற்றி. இருந்தாலும் நான் ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறேன். இந்த solar எனர்ஜி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் solar panel. இது நம்மளோட சைட்டு ஒன்று. இந்த சைட்டில் எலக்ட்ரிசிட்டி சுத்தமாக லைனே இல்லை. இந்த பக்கத்தில் போகிறது வந்து ஹெச்டி லைன். அது மூலமாக நமக்கு எலக்ட்ரிசிட்டி வர்றது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த சைட்டில் solar panel தான் செட் பண்ணியிருக்கோம். நம்ம செட் பண்ணலை, அந்த பார்ட்டியே நமக்கு solar panel செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த solar panel மூலமாக தான் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான மொத்த கரண்ட் சப்ளையுமே வந்துக்கிட்டு இருக்குது. வீடியோவில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து இந்த solar பேனல்லேருந்து கரண்ட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அந்த மீட்ரு. அந்த மீட்ரு பாக்ஸை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மீட்ரு பாக்ஸில் ரீடிங் ஓடிட்டு இருக்கு பாருங்கள். இப்போதைக்கு எவ்வளோ எனர்ஜி கிடைக்குது அப்படின்னா, இந்த எனர்ஜி வந்து ஃபிஃப்டிக்கு தான் நமக்கு காமிக்கும். ஃபிஃப்டிக்கு நமக்கு எவ்வளோ வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஃபார்ட்டி டூ பாயிண்ட் ஃபோர் அவ்வளோ சப்ளை நமக்கு solar எனர்ஜி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு டைமிங் என்ன அப்படின்னா ஈவினிங் த்ரீ தேர்ட்டி ஆகுது. So forty two point four நமக்கு சப்ளை வந்துக்கிட்டு இருக்குது. ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கே ஃபார்ட்டி டூ பாயிண்ட் ஃபோர் கிடைக்குது அப்படிங்கிறப்ப மதியானம் வெயில் டைம்லலாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு வந்துடுது. அதாவது ஃபிஃப்டி ரேஞ்சுங்கிறப்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு பவர் சப்ளை கிடைக்குது. இதுக்கே நல்ல ப்ரெஷராக தான் நமக்கு வந்து தண்ணி கிடச்சிக்கிட்டு இருக்குது. இது மூலமாக தான் வந்து நம்ம ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குமே பார்க்குறோம். அதாவது டைல்ஸ் கட்டிங்கு, வாட்டரு, எல்லா மிஷினரிஸ் ஒர்க்கு, வெல்டிங்கு எல்லாமே இந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா இங்கே வந்து கரண்ட், அதாவது இபி கரண்ட்டே சுத்தமாக இல்லை. ஃபுல்லாகவே வந்து solar மூலமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இபி வாங்குறப்ப கமர்ஷியலில் தான் நமக்கு இபி காஸ்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ஹெவியாக கட்டுவோம். இதுவே இந்த பேனல் வைக்கிறோங்கிறப்ப ரொம்ப அது கம்மியாயிருது. சொல்லப்போனால் நம்ம இன்ஸ்டால் பண்ணுற ஃபீஸ் மட்டும்தான், அதுக்கப்புறம் எந்த வித சார்ஜும் கிடையாது. அதேமாதிரி மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு இதிலேயே பாருங்கள், தண்ணி எவ்வளோ ப்ரெஷராக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த மோட்டருமே வந்து solar மோட்ரு தான், submersible motor. Forty two point ஃபோருக்கே இவ்வளோ ப்ரெஷர் அப்படின்னா ஃபிஃப்டி தொட்டுருச்சு அப்படின்னா நல்ல ப்ரெஷராக கிடைக்கும். பில்டிங்க்கு கம்பல்சரி கரண்ட் தேவையாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து கரண்ட்டே இல்லாமல் நல்ல பெரிய பில்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பொறுத்தளவு மேக்ஸிமம் பகல் டைமில் கிடைக்கிது அப்படிங்கிறனால நம்ம ஒன்றும் பேட்ரி செட் பண்ணலை. அதாவது பேக்கப்புக்கு பேட்ரி ஒன்றும் செட் பண்ணலை. நார்மலாக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து இவங்க அந்த வீட்டுக்கு தான் யூஸ் பண்ண போகிறாங்க. அப்போ அவங்க பேக்கப் வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறப்ப பகல்லையும் இல்லாமல் மட்டும் இல்லாமல் நைட்லேயும் அவங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். நல்லா பாருங்கள், மேகத்தை பாருங்கள், எவ்வளோ க்ளவுடியாக மழை வர மாதிரி இருக்குது. இப்போயே இவ்வளோ ப்ரெஷர் தண்ணி கிடைக்குது. இதுவே நமக்கு வந்து வெயில் டைமில் இருந்துச்சுன்னா நல்ல ப்ரெஷராக கிடைக்கும். தண்ணி மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே கரண்ட்டு நல்ல ஹெவியாக தான் கிடைக்கும். நம்ம இதை தான் வச்சு ஃபுல் ஒர்க்குமே பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்களே தெரிஞ்சுக்கலாம். டோட்டலாக நம்ம வந்து ஃபைவ் பேனல் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது வந்து கமர்ஷியலுக்கு, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குங்கிறனால ஃபைவ் பேனல் செட் பண்ணியிருக்கோம். நார்மலாக ரெசிடென்ஷியல் ஹவுஸ் அப்படிங்கிறப்ப டூ பேனலே போதுமானதாக இருக்கும். எல்லாத்துக்குமே நமக்கு வந்து கரண்ட் சப்ளை வந்துடும். கரண்ட் சப்ளை வாங்கி வச்சுருந்தாலும் அடிஷ்னல் ஒர்க்குக்கெலாம் இதை யூஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப இந்த இபி பில் காஸ்ட்டை நம்ம வெகுவாக குறைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.